தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகம் முன் தேனி மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் முப்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகம் முன் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் சரவணன் துவக்க உரை நிகழ்த்தினார். மாவட்ட செயலாளர் தாமோதரன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். முன்னாள் மாவட்ட தலைவர் துரைராஜ், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ், வருவாய்த்துறை மாவட்ட துணைத் தலைவர் நாகராஜ், பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி ஓய்வூதியர் சங்க மாநில தலைவர் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க மாவட்ட துணைத் தலைவர் துவால் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் நிறைவுரையாற்றினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரில் மகாத்மா காந்தி பெயரை நீக்குவதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் நிறைவாக மாவட்ட பொருளாளர் முனிராஜ் நன்றி கூறினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தேனி மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.